ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு புடலங்காய் வந்து நான் தோல் சீவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். பைத்தம்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 2 கைப்பிடி அளவு பைத்தம்பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ புடலங்காய் எல்லாமே போட்டுக்கலாம். பருப்பு கீழே போடணும், அது மேலே தான் புடலங்காய் போடணும். இப்போ புடலங்காய் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சின்ன ஸ்பூன் தான், ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும் நம்மளுக்கு. குக்கரில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா போதும். அந்த பயிர் வந்து நல்லா நம்மளுக்கு கீழே அதுக்கு தான் பயிர் வந்து நம்ம கீழே போடணும் எப்போவுமே. புடலங்காய்க்கு மேலே போட்டோன்னா ரொம்ப மசியாது. அதுக்காக தான் 3 விசில் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த புடலங்காவும் நல்லா சாஃப்டாகிட்டு இருக்கும். இந்த பைத்தம்பருப்பும் நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கூட்டு செய்யறதுக்கு புடலங்காய் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ தாளித்து விட்டுடலாம். ரொம்ப ஈஸி தான், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நிறையெல்லாம் போட தேவையில்ல. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி நான் அது கூடவே போட்டுக்கிறேன். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். விதையோடு சேர்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த காரம் வந்து அந்த கூட்டுக்கு காரம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா மிளகாத்தூள்லாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் இந்த காஞ்ச மிளகாவோட காரம் மட்டும்தாங்க. இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஓரளவுக்கு வெந்துச்சுனாலே போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ்லேயே போதும் நம்மளுக்கு வெங்காயம் வதங்கினது. உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பருப்பில் நான் வேகும் போது கூட போடல, கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வேக வச்ச அந்த பைத்தம்பருப்பு அந்த புடலங்காய் எல்லாமே நம்ம அந்த தாளித்து விட்டதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுருங்க. ஏன்னா அந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். ஏன்னா ரொம்ப ட்ரை ஆக்கிடாதீங்க, கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணணும், அதுக்காக தான். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியெல்லாம் வத்திடுச்சு பாருங்கள், இப்போயே நம்மளுக்கு தெரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் புடலங்காய் கூட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். மறக்காமல் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஃபோட்டோ ப்ரெஸ் பண்ணிங்கனாலே நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். Okay, thank you, bye.